ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை காட்டு வழியாக போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கையில ஒரு குருவி, ஒரு சிட்டுக்குருவி. ஏன்னா நம்ம மனிதர்கள் இருக்கிற உருவத்துக்கு சிட்டுக்குருவிங்கும் போது ரொம்ப சின்ன படைப்பினம் தானே அது. அந்த படைப்பினம் என்ன செய்யுது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுது, எனக்கு அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கான் தெரியுமா? அந்த குருவி கேக்குது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, எப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கான் தெரியுமா? நான் மேல இருந்து கீழே பார்த்தேன்டா, என்னுடைய உணவு எங்கே இருக்கு நான் பாத்துக்கிடுவேன். நான் மேலதான் பறப்பேன், வானத்துலதான் வட்டமிட்டு பறப்பேன். ஆனா நான் கீழே பார்க்கும்போது எனக்குள்ள ரிசுக்கு கீழே இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனா அந்த மனிதர்கள் மட்டும் என்ன செய்யறாங்க, ரிசுக்குக்காக கவலைப்படுறாங்க, எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு. ஆனா பூமியிலேயே தான் தேடுறாங்க, பக்கத்திலேயே தான் இருக்கு. உண்மைதானே? பக்கத்திலேயே இருக்கு, ஆனாலும் ரிசுக்கு கம்மியா இருக்கு, பணம் கம்மியா இருக்கு, காசு பணம் இதுல எல்லாமே வரும்ல. ஆனா நாங்க மேல பறக்குறோம், கீழே இருக்கிற ரிசுக்கு எங்க கண்ணுக்கு தெரியுது. இது என்ன விந்தையா இருக்கு அப்படின்னு சிரிக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துட்டு யோசிக்கிறாங்க, குருவி சொன்னது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் போனதுக்கு பிறகு அந்த வர்றாங்க. வேடன் வளைத்த வலையில அந்த குருவி சிக்கி இருக்கு. அந்த குருவி சிக்கிக்கிட்டு இருக்கு. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேக்குறாங்க, நீ தான் மேலதான் பறக்கும்போது கீழே இருக்கிற ரிசுக்கே தெரியும்னு சொன்னியே, இந்த வேடன் வலை விரிச்சிருந்தான் இல்லையா, அது தெரியலையா, இப்ப வந்து மாட்டிக்கிட்டியே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், அல்லாஹ்வுடைய அசல் முடிஞ்சிட்டா எப்படிப்பட்ட அறிவாளியும் இப்படித்தான் மாட்டிக்கிடுவான், நான் மட்டும் என்ன மிச்சம். சொல்றது புரியுற மாதிரி இருக்காமா? அல்லாஹ்வுடைய தக்தீர்ல உள்ள அந்த இது முடிஞ்சிருச்சுண்டா எப்படிப்பட்ட அறிவாளியும் இப்படித்தான் மாட்டிக்கிடுவான், நான் மட்டும் என்ன மிச்சம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்பதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்களாம், இந்த குருவிக்கு கூட அல்லாஹ்வின் தக்தீரை நம்பும் பாக்கியம் இருந்ததுனாலதான் மேல பறக்கும் போதும் ரப்ப நம்புச்சு, இப்ப த வலையில மாட்டிக்கிட்டு இருக்கும் போதும் ரப்பதான் என்னை மாட்ட வச்சான், பறக்க வச்சதான் அவன் தான் அப்படிங்கிற எக்கினி இந்த இந்த குருவிக்கு கொடுத்த ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு குடியா அல்லான்னு கேட்டாங்களாம். சுப்ஹானல்லாஹ், எனக்கு குடுன்னு கேட்கல, இத ரசிச்ச அல்லாஹ் நீங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல வருவீங்கன்னு வாக்கு கொடுத்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ள உம்மத்தாக நம்ம இருக்கோம். கவலை கொள்ள தேவையில்லை. நம்